Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நெருங்கி கொண்டிருக்கிற காரியத்தில் அதிசயத்தை காண்பாய். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு நெருக்கம், ஏதோ ஒரு நிந்தனை, ஏதோ ஒரு வேதனை, இப்படி வேதனையோட நிந்தனையோட வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களை பார்த்து தாங்க ஆண்டவர் சொல்றாரு, நெருங்கி கொண்டிருக்கிற அந்த காரியத்துல ஒரு பெரிய அதிசயத்தை காண்பாய். பாருங்க, வாழ்க்கையில நெருக்கப்படும் போது, அந்த வேதனைக்குள்ள இருக்கும்போது மனிதனுடைய எண்ணங்கள் சோர்ந்து போய் விரக்தியோட என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு மனசு வெறுப்பு, வாழ்க்கை குறிச்சாலே ஒரு வித பயம், ஒரு வித வேதனை வந்துடுது. உண்மைதானே? இப்படி நெருக்கி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில, வேதனையோட இருக்கிற அந்த நேரத்துல இனி நம்ம தப்பிக்கிறதுக்கு இனி எந்த ஒரு வழியுமே இல்லை, நம்ம வாழ்க்கை இனி வறண்ட நிலத்துல இருக்கிற ஒரு வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற அந்த வேளையில ஆண்டவர் எந்த காரியங்கள் உங்க வாழ்க்கையில நெருக்கிட்டு ஒரு நிந்தனைய, ஒரு அவமானத்தை, ஒரு வேதனையை கொடுக்குதோ அந்த வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. நம்ம தேவன் எப்படிப்பட்டவர்? அற்புதத்தின் தேவன். நம்ம துன்பங்களை துயரங்களை துடைக்கிறதுல அவர் வல்லமை மிகுந்தவர். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு துன்பம் இருக்குது, ஏதோ ஒரு துயரம் உங்களை வாட்டிக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒரு கஷ்டங்கள், ஒரு வேதனைகள் உங்க வாழ்க்கைய தொடர்ந்துட்டு இருக்கு. நெருக்கின பாடுகள், என்னால இந்த பாரத்துல இருந்து வெளியே நகர்ந்து வர முடியல, என்னால இந்த வேதனையில இருந்து வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி நெருக்கி கொண்டு இருக்கிற அந்த காரியத்தை நினைச்சு கவலையோட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்து தாங்க சொல்றாரு, என் மகளே, என் மகனே, நீ நெருங்கி போய் அழுதுட்டு இருக்கிற, நெருக்கி கொண்டு உன்னை கஷ்டத்துல வச்சிருக்கிற அந்த சூழ்நிலையில இருந்து, அந்த வேதனையில இருந்து, அந்த பாடுகள்ல இருந்து இன்னைக்கு உன்னைய நான் ஆசீர்வாதத்தின் உச்சியில கொண்டு போய் அதிசயத்தை காண பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு.
நெருங்குகிற வேளையில, பாடுகள் தன்னை சூழ்ந்திருக்கிற வேளையில, தன்னுடைய பிள்ளையை நேசிக்கிறது போல நேசிச்ச நம்ம ஆண்டவன் நம்மள தூக்கி சுமந்து அந்த பாடுகளை தாண்டி செல்ல, அந்த நெருக்கங்களை தாண்டி சென்று ஒரு உயர்வை கண்டுகொள்ள ஆண்டவர் கிருபை பாராட்டுவாரு. ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை எப்படி தோள்ல சுமந்து கொண்டு சென்று அங்க ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்மையை கிடைக்க செய்வாரோ, அதே போலத்தான் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு நெருக்கத்துல, ஏதோ ஒரு வேதனையில, ஏதோ ஒரு கஷ்டத்துல நீங்க கலங்கிட்டு இருக்கிற உங்களை ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைய சுமக்கிறது போல இன்னைக்கு சுமந்து அந்த நெருக்கத்தெல்லாம் தாண்டி சென்று அந்த நெருக்கத்தை எல்லாம் வெற்றியாய் மாற்றி உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை காண செய்ய அவர் கண்டிப்பா உங்க வாழ்க்கைய வழி நடத்த போறாரு. கலங்காதீங்க. இப்போ நம்ம பைபிள்ல
ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். பாருங்க, ஆண்டவர் இடத்துல அன்பு கூறி இருக்கிறவங்களுக்கு தொட்டது எல்லாமே சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நன்மையானதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அறிஞ்சிருக்கிறோம். யாருக்கிட்ட அன்பா இருக்கணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிட்ட அன்பா இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில நெருக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற அந்த காரியங்கள் வர நன்மையா முடியும். ஆமீன், ஹல்லேலூயா. அதே போல தான்
ஒரு கஷ்டம் வருது, ஒரு வேதனை வருது, ஒரு நெருக்கம் வருது, கண்ணீர் வடிக்கிறீங்கல்ல, அந்த கண்ணீரை யார்கிட்ட வடிக்கிறீங்க பிரியமானவர்களே? யார்கிட்ட? நீங்க தேவன், உண்மையுள்ள ஜீவனுள்ள தேவனுக்கிட்ட உங்க மன கவலையை கொட்டி தீர்க்கும் போது அவர் ஆறுதலின் தேவனா இருக்கிறாரு. நம்ம ஆண்டவரை மறந்தவர்களா, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மனிதனை நோக்கி ஓடி மனிதன்ட்ட போய் நம்பி நம்ம மனசுல இருக்கிற வேதனைகளை சொல்றோம் பாருங்க, நம்ம மனசுல இருக்கிற அந்த பாரங்களை சொல்றோம் பாருங்க, அங்கதாங்க இருக்குது வலி. எந்த மனிதன் உங்களை ஆறுதல் படுத்துவாரு அப்படின்னு சொல்லி நீங்க நம்பிட்டு போய் மனிதன்கிட்ட போய் சொல்லி அழுறீங்களோ, அதே மனிதர்கள் உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பெரிய ஆபத்தான ஒரு சிட்டிசனை கொண்டு வர்றதுக்கு மனிதர்களால் முடியும். மனிதர்களிடம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய பிள்ளைகள் என்னை அன்பை சுமந்து என்னை அன்பா நேசிக்கிற பிள்ளைகள் மனிதர்களை நம்பி ஏமாந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
கண்ணீரின் பாதையா, கவலையின் வேதனையா, நீங்க ஆண்டவர் சமூகத்துல போய் ஆண்டவரோடு சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல உங்க சுமையை இறக்கி வைக்கும்போது உங்களை நெருக்கிக்கிட்டு இருக்கிற வேதனைகளை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த போராட்டத்திலிருந்து, அந்த அவமானத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையை தந்து அதே அவமானத்தை ஒரு ஆசீர்வாதமா, ஒரு ஆச்சரியப்படும்படியான ஒரு நிகழ்வா மாற்ற அவரால் முடியும். கண்டிப்பா மாற்றுவாரு. இப்போ நம்ம பைபிள்ல பாருங்க, ஒரு நிகழ்வு, அழகான நிகழ்வு. யோசேப்பு தன்னுடைய சகோதரன் அனைவராலும் வெறுக்கப்படுறாரு. வெறுக்கப்பட்டது மட்டும் இல்லைங்க, விற்கப்படுறாரு. எவ்வளவு கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலை அந்த யோசேப்பை. ஆனா அழகான தொடக்கத்துல தரிசனத்தை கண்டு பூரிப்படைஞ்ச அந்த யோசேப்பு எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு, எல்லாராலும் வெறுக்கப்பட்டு விற்கப்படுகிற ஒரு சூழ்நிலை. அதே யோசேப்பை ஆண்டவர் அவருடைய நேர்மையினால சிறைச்சாலையில் அடைக்கப்படுறாரு. ஆனாலும் அவருடைய தரிசனத்தின் மீது நம்பிக்கை உடையவனாயிருந்து ஆண்டவர் பார்வைக்கு உண்மை உள்ளவனாய் இருந்தபடியினால அதே யோசேப்பை பிரதமரா மாற்றுறாரு. பாருங்க, எவ்வளவு பெரிய ஆச்சரியம், எவ்வளவு பெரிய அதிசயம் இது. விற்கப்பட்ட யோசேப்பை ஆசீர்வதிக்கிற தேவன் உங்க வாழ்க்கையில நெருக்கப்படுகிற சூழ்நிலை, வேதனையோட இருக்கிற சூழ்நிலை, அவமானத்தோட இருக்கிற சூழ்நிலை, இந்த சூழ்நிலை மாறாத அப்படின்னு சொல்லி கண்ணீரோட இருக்கீங்களா? கண்டிப்பா மாறும் பிரியமானவர்களே. மாற்ற மனிதரால் கூடாது, ஆனா தேவன் நினைச்சாருன்னா மாத்துவாரு. அவரை நீங்க நம்பிட்டுருங்க. நீங்க தான்ப்பா இருக்கீங்க என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி. என் தேவ ஜனமே, உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் அனைத்தும் அவர் அறிஞ்சிருக்கிறாரு. உங்க நெருக்கங்கள் அனைத்தையும் மாற்றி இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை, ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவரா இருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கை அற்புதம் நிறைஞ்சதா இருக்கும், அதிசயம் நிறைஞ்சதா இருக்கும். கண்டிப்பா உங்க வாழ்க்கை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. உங்க வாழ்க்கையை ஆண்டவர் அற்புதத்தை காண செய்வாரு. கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, நெருக்கத்துல ஏதோ ஒரு நெருக்கம், ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு அவமானத்துல கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா.
வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தையும் அப்பா நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா நீங்க நெருக்கப்பட்ட சூழ்நிலையை அற்புதமா மாற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நெருக்கப்படுகிற சூழ்நிலையை அதிசயமா மாற்றுவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.